ரமலான் மாதம் முழுவதும் பரக்கத்துடனும் செல்வ செழிப்புடனும் வாழ விரும்புகிறீர்களா? அப்படியானால் பிறை தென்பட்டதும் அல்லது பிறை தென்பட்டதாக கேள்விப்பட்டவுடன் இந்த விடயங்களை செய்து கொள்ளுங்கள்.
ரமலான்
ரமலான் மாதம் முழுவதும் பரக்கத்துடனும் செல்வ செழிப்புடனும் வாழ்வீர்கள்.
ரமலான்
பிறையை கண்டதும் அல்லது பிறை கண்டதாக நீங்கள் கேள்விப்பட்டதும் சூரத்துல் முல்கை ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். 67வது அத்தியாயமாக வரக்கூடிய சூரத்துல் முல்கை ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். சூரத்துல் முல்கை நீங்கள் பிறை தென்பட்டதும் கேள்விப்பட்டதும் ஓதுவது அனைத்து சிரமங்களிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் உங்களை பாதுகாத்து அல்லாஹ் அவருக்கு ரிஸ்கினுடைய விஸ்தீரணத்தை ரமலான் மாதம் முழுக்க அருளுகிறான் என எழுதுகிறார்கள்.
ரமலான் பிறை
தென்பட்டதும் அல்லது தென்பட்டதாக கேள்விப்பட்டவுடன் சூரத்துல் ஃபத்ஹை 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள். அத்தியாயம் 48வதாக வரக்கூடிய சூரத்துல் ஃபத்ஹை 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள். சூரத்துல் ஃபத்ஹை 3 முறை பிறை கண்டவுடன் பிறை கண்டதாக கேள்விப்பட்டவுடன் ஓதுவது அந்த வருடம் முழுக்க ரிஸ்கில் எந்த விதமான தட்டுப்பாடுகளும் ஏற்படாமல் ரிஸ்கில் விஸ்தீரணத்தை கொண்டு வரும் என்பதாக எழுதுகிறார்கள். கட்டாயம் இதை பிறை தென்பட்டவுடன் அல்லது தென்பட்டதாக கேள்விப்பட்டவுடன் ஓதிக்கொள்ளுங்கள். சூரத்துல் ஃபத்ஹை மூன்றாவதாக பிறை தென்பட்டதும் பிறை தென்பட்டதாக நீங்கள் கேள்விப்பட்டவுடன் சூரத்துல் கத்ரை அத்தியாயம் 97இல் இடம்பெறக்கூடிய சிறிய சூறாவாகிய சூரத்துல் கத்ரை நீங்கள் 21 முறைகள் ஓதிக்கொள்ளுங்கள்.
3 முறை.
சூரத்துல் கத்ரை பிறை கண்டவுடன் 21 முறைகள் ஓதிக்கொள்வது உங்களுக்கு ரிஸ்கில் எந்த விதமான தட்டுப்பாடுகளையும் எந்த விதமான தடங்களையும் ஏற்படுத்தாது என எழுதுகிறார்கள். எப்படி என்று சொன்னால், நீரோடையில் இருந்து நீர்கள் எப்படி பீரிட்டு பாய்ந்து ஓடுமோ பரக்கத்துக்களும் ரிஸ்கினுடைய விஸ்தீரணங்களும் உங்களை தேடி பாய்ந்து ஓடி வருவதாக எழுதுகிறார்கள். எனவே பிறை தென்பட்டவுடன் கட்டாயமாக இந்த 3 விடயங்களையும் செய்து 3 விடயத்திலும் இருக்கக்கூடிய நல்லவைகளை பெற்றுக்கொள்ள அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக.